எவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம் நடந்தாலும் அதோட அதிகபட்ச வேலிடிட்டி அப்படின்றது நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், இல்லை அதிகபட்சம் ஒரு வாரம். அவ்வளவுதான் தாக்கு பிடிக்கும் நம்ம நாட்டில். அதுக்கு மேல் நிற்காது. நாலு நாள் நாடே பரபரப்பாக பேசும், அஞ்சாவது நாள்லேருந்து யாரும் பேச மாட்டாங்க. சார் தப்பு இல்லை, வேணா வேற வழியும் இல்லை. அவனுக்கு அடுத்தடுத்த வேலை இருக்குல்ல. என்னதான் இறங்கி போறான்னு நம்ம நினைச்சாலும் நமக்குன்னு சில கமிட்மெண்ட் இருக்கு, நமக்குன்னு அடுத்த தலைவலியெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். அதை நம்மளால வந்து பார்க்க முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ இந்த கேஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணாங்கல்ல டாக்டர்ஸ், அந்த உண்மைகளை வெளியில கொண்டு வரேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொன்னாங்கல்ல, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அந்த உடஞ்ச எலும்புகள், சீமன்ஸ், அந்த பொண்ணு எப்படி செத்துச்சு, அத்தனை டாக்டர்ஸுக்கும் சம்மன் அமைச்சிருக்காங்க கொல்கத்தா போலீஸ்ல இருந்து. அந்த ஒரு டாக்டருக்கு மட்டும் இன்னும் சம்மன் வரல. அந்த கோஸ்வாமின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருந்தாங்கல்ல, அந்த கோஸ்வாமின்ற டாக்டருக்கு மட்டும் சம்மன் வரல. மற்றபடி நிறைய டாக்டர்ஸுக்கு சம்மன் போயிருக்கு. அவங்கள வந்து கொல்கத்தா போலீஸ் என்கொயரி பண்ண ஹெட் குவார்ட்டருக்கு வாங்க, நீ எப்படி சொன்ன. பட் அவங்க எதுவுமே அதை போற போக்குல சொல்ற விஷயங்கள் அது கிடையாது. கண்டிப்பா அவங்க சொன்ன விஷயங்கள்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா பொய் அப்படின்னு அதை பொய்ன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம். அது டப்புன்னு அடிச்சிருவாங்க ரிப்போர்ட். இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க ஒரு ரிப்போர்ட் வச்சிருந்தாங்கன்னா அங்கே ஒரு ரிப்போர்ட் மாறி இருந்துச்சுன்னா இப்போ எந்த ரிப்போர்ட் உண்மையான ரிப்போர்ட்னு எல்லாருக்குமே டவுட் வரும். அந்த ப்ரெஷரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய ப்ரெஷர் இருக்கிறப்ப எதையுமே பேச மாட்டாங்க. இப்போ அந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு டாக்டரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அந்த டிரான்ஸ்ஃபரை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டு திரும்ப ரிவோக் பண்ணிடுச்சு, வேண்டாம் நீங்கள் போக வேண்டாம். அது ஏன் அப்படின்னா அந்த ப்ரெஷர். இப்போ அந்த ஒரு வாரமாக ஓடிட்டு இருக்கு இல்லையா அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை ஒரு வாரமாக ஓடிட்டு இருக்கப்ப அந்த ப்ரெஷர்ல இந்த பிரச்சனையை இப்போ கொண்டு வர வேண்டாம். ஏன்னா எல்லாரும் இன்னும் கொஞ்சம் கொதிப்பாங்க. யாரை கேட்டு நீங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அதுதான் உண்மைன்னு இல்லாம நீங்க மட்டும் யாரையோ பிடிச்சி விசாரிக்கிறேன்னு சொல்லி எங்க ஆளுகளை விசாரிக்க அப்ப சப்போர்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒட்டு மொத்தமா என்டையரா அப்படியே திரும்பிடும். இப்ப அதனால அந்த கொஞ்சம் ஹீட், ஆக்சுவலா ஹீட் அடங்கிருச்சான்னு பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அடங்கிருச்சு, டாக்டர்ஸுக்கு இன்னும் ஹீட் அடங்கல. அவங்களுக்கு இப்பதான் உண்மையில பயம் நிறைய ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நம்ம நாட்டோட ஒரு சாபக்கேடு உண்டு, ஏதாச்சும் ஒரு விஷயம் பயங்கரமா பாப்புலர் ஆச்சுன்னா அதே மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே கன்சிக்யூட்டிவா நடக்கும். இப்போ உத்தரகாண்ட்லயே யூபியில இந்த சம் கொல்கத்தா சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு நர்ஸு ரேப் பண்ணி கொல்லப்பட்டிருக்காங்க. இங்க மும்பையில இது நடந்திருக்கு. ஒரு ஃபேமிலியா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரை பார்த்து மிட் நைட்ல மூணு நாலு மணிக்கு அந்த டாக்டரை அடிச்சு போட்டு ஃபேமிலி ஓடிடுச்சு. வைத்தியம் பார்க்க வந்த இடத்துல சண்டையை போட்டு அவங்களை அடிச்சு காயப்படுத்தி அந்த ஃபேமிலி ஓடிடுச்சு. இங்க கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு நார்த் இந்தியன் பையன் ஒருத்தர் ஒரு ட்ரைனிங் டாக்டர் முன்னாடி ட்ரெஸ்ஸே இல்லாமல் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்காங்க. ஸோ சம்பவங்கள் அடுத்தடுத்து நிறைய நடக்கும். இதெல்லாம் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் எல்லாம் பார்க்க வேண்டியது, டாக்டர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு கவலைப்பட்டு இல்லை, இதுக்கு முன்னாடியே ஓவர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. நான் கண் கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கேன். எங்க அம்மாவை நான் கிட்டத்தட்ட ஒரு டென் டுவெல் டேஸ் வந்து தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் doctors shift back to back shift பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கண்டினியூஸ் ட்ரைனிங் டாக்டர்ஸ். இந்த பெரிய டாக்டர் என்ன பண்ணுவார்னா ரோந்து அவர் அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒன்ஸ் அப்படியே மேலே வந்து பார்த்துட்டு, மற்றபடி பேஷண்ட்ஸ் கூட இருக்கிற அத்தனை பேரும் அந்த டாக்டர்ஸ் அத்தனை பேரும் பேக் டு பேக் ஷிஃப்ட். அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க ஐஎம்ஏல இருந்து, online survey. Out of thirty thousand students, அது பிஜி யூஜி எல்லாம் சேர்ந்து அவங்கள அவங்க எடுத்த சர்வேல கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் பீப்புள் தற்கொலைக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. டாக்டர் நல்லா தெரிஞ்சுக்கங்க, யாரோ நார்மல் ப்ரொஃபஷன் கிடையாது டாக்டர். இப்போ எல்லாருக்குமே வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த கேஸை அந்த ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அட்லீஸ்ட் இனிமேலாவது கேட்கக்கூடிய ஒரு மினிமல் செக்யூரிட்டி, அந்த ஒரு மினிமல் அவங்களோட ஜாப் சேஃப்டிக்கு இல்லை, உயிருக்கு, அவங்க உசுருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. ஏன்னா எந்த நேரத்துலையும் எல்லாருமே எல்லாருக்கூடையும் அதாவது மற்ற ப்ரொஃபஷன் எல்லாம் அந்த பீப்புளுக்கும் அவங்களுக்கு இடையில இருக்க அந்த டிஸ்டன்ஸ் ஒரு கேப் ஒன்று உண்டு. டாக்டர்ஸ்ட்ட மட்டும் அது கிடையவே கிடையாது. அவங்க வேற வழியே கிடையாது, உசுரை பணைய வச்சு சில நேரங்களை பண்ண வேண்டியது இருக்கு. அவங்களையும் சில பேர் இருக்காங்க உசுரை மசுரை நினைச்சு காசுக்கு மட்டும் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா நாம பெரும்பாலும் போறோம் பார்த்தீங்களா, இல்லாதவங்க போறாங்க பார்த்தீங்களா, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அங்கே இந்த மாதிரியான டாக்டர்ஸ் ரொம்ப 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 கம்மி. அவங்க எவ்வளவு கேர் பண்ணணுமோ அவ்வளவு கேர் பண்ணி தான் அவங்க பார்க்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் மற்றவங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் தெரியல. ஆனா அந்த இடங்கள் நினைச்சு பாருங்க, அங்க இருக்கிற ஒரே பிரச்சனை டாக்டர்ஸ் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அந்த ஃபீட்பேக் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அதுக்கு ஒரே காரணம் அங்க இருக்கிற அந்த க்ரௌடு, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒர்க் லோடு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுல சின்னதாக ஏதாவது மிஸ்டேக், இது ஒன்று ச சமையல் பண்ற வேலை கிடையாது இல்லையா. மாத்திரை கொஞ்சம் உப்பு அள்ளி போட்டோம், கொஞ்சம் புளியை கரைச்சி நிறையா ஊற்றிட்டோம், கொஞ்சம் வேற ஏதாவது போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உசுறு போச்சுன்னா போச்சு, மருந்து லைட்டாக மாறுனுச்சுன்னா காலி.
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் டாக்டர்ஸ் இப்போல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட இந்த சுச்சுவேஷனை ஒரு நியாயம் கிடைக்கலன்னு வைங்கள, இது மூலியமாக எந்த சேஞ்சஸும் ஆகலைன்னு வைங்கள, அப்புறம் அவங்க ரொம்ப டிப்ரெஷனுக்கு உள்ளே போயிடுவாங்க. அவங்க பயந்துக்கிட்டே பயந்துக்கிட்டு பார்க்குற வேலை இது கிடையாது. ஆனால் அவங்க இந்த பயத்தை இது நாள் வரைக்கும் வெளியில் காட்டாமல் இருந்திருக்காங்க. பல பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதை வெளியில் எங்கள் பிரச்சனையை சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு தாழ்வு மனப்பான்மை, அந்த இது பிரச்சனை வந்துருன்றாங்க. இப்போ ஒட்டுமொத்தம் இப்போ அந்த அப்பாவோட நிலைமையை நினச்சி பாருங்க. அவங்களோட இப்போ இந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, சம்மன் கொடுத்துருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து இல்லைங்க நாங்கள் சொன்னது தப்பு, எங்களுக்கு தப்பான ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? பட் இந்த ரிப்போர்ட்டு தப்பு, ஐ கம்ப்ளீட்லி அக்செப்ட். ஆனால் ரெண்டு விஷயம், அந்த பிரின்சிபலு அப்புறம் அந்த அம்மா அப்பாவை கூப்பிட்டு சூசைட்னு ஒத்துக்க சொன்னது அது எதுக்கு? அது யார் பண்ணது? அது உண்மையா இல்லை அதுவும் பொய்யா? அந்த அப்பா அம்மா பொய் சொல்கிறாங்களா? இந்த இடத்துல ஒருத்தர் மட்டும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. நல்லா தெரியுது அந்த பொண்ணை எவ்வளோ தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்காங்கன்னு அது நல்லா தெரியுது. இதில் ஒருத்தர் தான் சம்மந்தப்பட்டிருக்கான்னு கடைசி வரையும் சாதிக்க போகிறாங்க இல்லையா? ஆனால் இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் ஆகும், கண்டிப்பாக ஆகும். எல்லாத்தையும் எல்லா நேரத்துலையும் எல்லா டைம்லையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஈஸியாக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அடங்கிற, நாலு நாள் அஞ்சு நாள் அடங்கிருன்னு நினைப்பீங்க. ஆனால் மொத்தமாக எல்லாரும் கொதிச்சாயின்னு உங்களை ஒரேடி அடக்கிடுவாங்க. ஆடுற அத்தனை பேரையும் அடக்கிறாங்க. இருந்த இடம் தெரியாமல் ஓட வேண்டியதாக இருக்கு. தெரில என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இந்த அப்பா அம்மா தான் ரொம்ப பாவம்.